கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். யோவான் பதினான்கு இருபத்தி ஏழு. சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. ஆம் பிரியமானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு சமாதானத்தை அவர் வைத்து போயிருக்கிறார். அந்த சமாதானம் நம் ஒவ்வொருவருக்கு அவர் கொடுப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். எனவே அந்த சமாதானத்தை கெடுக்கிற எந்த சத்துருடைய கிரியைகளோ நம்முடைய பாவங்களோ அதற்கு தடையாக இருக்குமானால் அதை நாம் நம் தேவனுடைய பார்வைக்கு கொண்டு வருவோம். அப்பொழுது தேவன் அதை அகற்றி போட்டு நமக்கு ஜெயத்தை கட்டளையிடுவார். ஒவ்வொருடைய உள்ளத்திலும் இந்த உலகம் கொடுக்கக்கூடாத சமாதானத்தை கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.